சம்போ மகா தேவா சம்போ மகா தேவா சம்போ மகா தேவா சம்போ மகா தேவா சந்திரகலாதரா சர்வகீஸ்வரா.
சந்திரகலாதரே சர்வசிவா தேவா.
உன் பொற்பாதம் பணிந்திருக்க எமக்கு நீ நல்வரம் அருள்வா தேவா. தேவா. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சக்தியாகிய நமக. சிருஷ்டி திதி சங்காரம் என்று சொல்லக்கூடிய இப்படி முத்தொழில்களுக்கு முதல்வனாகிய என்னுடைய தந்தை சிவபெருமானுடைய நெற்றி கண்களிலிருந்து அகோரம், வாமனம், ஈசானியம், சத்தியசாதம், தர்புருடம், அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்களின் ஆதாரமாக அக்னி பொறிகள் ஆறு சிதற அப்பொறிகளை அக்னி வாயுவிடம் கொடுக்க, வாய்வு கங்கையில் விடுக்க, அங்கேயாம் ஆறு குழந்தைகளாக ஆறு தாமரை மலர்களை தவள, அதை பார்த்த ஆறு கார்த்திகை பெண்கள் எமை எடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். அச்செய்தியை கேட்ட என் தாயாகப்பட்டவள் உமா மகேஸ்வரி பராசக்தி ஏக காலத்தில் ஓடோடி வந்து எமை எடுத்தணைக்க அக்கணமே ஓராறு முகமும் ஈராறு கரமும் ஓர் உருவமும் ஆகி அவர்களை சங்கரித்து தேவர்களை துயர் துடைத்து திருப்பரங்குன்றத்தில் அமுதவல்லியான தெய்வயானையை திருமணம் புரிந்து கலிகாசனத்தில் கலியுக வரதனாக விட்டிருக்கின்றேன். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கு அங்கே வீணாகானம் கேட்கிறது. வீணைக்கும் கானத்திற்கும் உரியவர் கலகப்பிரியர் ஒருவரே, அவர்தான் வருவார் போல இருக்கிறது. அவருடைய வருகை எதிர்பார்ப்போம். அதற்கு முன்னதாக அந்த உமையவளை ஆதிபரா சக்தியை போற்றி புகழ்ந்து பாட வேண்டும்.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பால் மகமாயி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பால் மகமாயி. சிரிப்பினிலே முத்துதிரும்
வேற்காட்டு வீட்டிருப்பார் வீரனவர் திருத்தோழி.
வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகா திருக்கோழி. போற்றினையும் மாற்றிடுவாள் குலதெய்வம் மாகாளி.
குலதெய்வம் காளி
கருவாகும் உயிர்க்கெல்லாம்
கருணை மாறி கருமாரி
கசிந்துருகும் மனதினிலே
ஈசைந்திருப்பால் மகமாயி.
வேண்டி நின்றால் வினைகளை வார் வேப்பிலையாய் குளிர்ந்திடுவார்.
வேண்டி நின்றால் வினைகளை வாழ் வேப்பிள்ளையாய் குளிர்ந்திடுவார்.
தாயவளில் தாழ் பணிந்தால் நோய்கள் எல்லாம் போக்கிடுவார். கடலுக்கும் நீர் கொடுக்கும் தூய மழை கருமாரி.
கடலுக்குள் நீர் கொடுக்கும் காலமலை கருமாரி.
காலடியில் பணிந்தவர்க்கு அருள் கொடுக்கும் முத்துமாரி, அருள் கொடுக்கும் முத்துமாரி.
கருவாகும் உயிர்க்கெல்லாம்
கருணை மாறி கருமாரி
கசிந்துருகும் மனதினிலே
இசைந்திருப்பாள் மகமாயி, இசைந்திருப்பாள் மகமாயி, இசைந்திருப்பாள் மகமாயி. வருகிறார் நாரதர், அவருடைய வருகை எதிர்பார்ப்போமாக.
குறையாமல் தீர்க்கின்ற குருநாதா.
குறையாவும் தீர்க்கின்ற குருநாதா, என் அறியாமை நிலை கண்டு அகலாதா.
அருகாமை நிலைக்கேணி அகலாதா.
ஒரு
உன் திருக்கோவில் வருவேனே சிவகுமரா உன் மலர் பாதம் மறவேனே.
ஒரு நாளும் திருக்கோவில் வருவேனே.
பண்டோதும் மலர்ச்சோலை மருதாஜலம் வந்துன்னை நான் காண வழிகாட்டுவாய். கல் தோன்றும் தவக்கோலம் விருந்தாகுமே. கல் தோன்றும் தவக்கோலம் விருந்தாகுமே. நீ தருகின்ற ஞானம் போல் மருந்தாகுமே.
ஒரு நாளும் திருக்கோவில் வருவேனே.
அவமேதும் செய்யாத சிறு பிள்ளை நான் தாயாகி தமிழ் தந்து வளர்த்தாயே நீ. முருகா
தவமேதும் செய்யாமல் சிறு பிள்ளை நான் தாயாகி தவம் தான் வளர்த்தாயனே.
ஒரு கோடி கவிமாறி உனை போற்றுவே,
கோடி கவிமாறி உன்னை போற்றுவேன்,
உணருடானே வருகின்ற துயர் மாற்றுவே.
அருணாலே வருகின்ற துயர் மாற்றுவேன்.
ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே சிவகுமரா உன் மலர் பாதம் மறவேனே. ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே. எம்பிரானே எனையாளும் நம்பிரானே மோகன குஞ்சரியின் மணாளனே ஆறுமுகனே நாரதரின் பணிவான வணக்கம்.
வருக வருக நாரதரே, கலைவாணியின் மைந்தனே வருக வருக,
உழுக்கல அதுக்கே
பிரம்மபுத்திரரே வருக வருக, கலகத்தின் பெயரால் உலகத்தினுடைய நலனை காக்கக்கூடிய உத்தமரே வருக வருக, பொதுநல தொண்டரே வருக வருக. தாங்களுடைய வரவு இந்த இடத்தில் சிறப்பான ஒரு வரவேற்பாக இருக்க வேண்டும்.
எல்லாருக்கும் தான் வரவேற்பு இருக்கு.
இருந்தாலும்
தியாகிகளுக்கு வரவேற்பு இருக்கு.
இருக்கு
தியாகின்னு சொல்றதுக்கே சரித்திரம் தரத்து உங்க கூட பொருத்தம் இல்லாதவனுக்கு தியாகின்னு என்ன இருக்கு?
இருக்கத்தானே செய்யுது.
ஆனால் நீங்க வரவேற்பு
இருந்தால் தாங்களுக்கு பெருமையான வரவேற்பு.
என்னமோ நானும் என்ன சொல்லி சிரிக்கிறாங்க மேற்கொண்டு
ஹலோ.
இனிதான சுரங்கான இசை மேதையே,
இனிதான துறைஞான இது மேதையே,
இனிதான சுரங்கான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே,
துயர்வான தவையே,
எனது உயர்வான தவயோகியே, இனிதான
இனிதான
சுரங்கான
துறைஞான
இனிதான சுரங்கான இசை மேதையே. மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே.
மனித விமானத்தை, மனித விமானத்தை, மனித விமானத்தை, மனித விமானத்தை.
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனித விமானத்தை, கனிவான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மகரிஷி.
இனிதான சுரங்கான இனிதான சுரங்கான இசை மேதையே.
நீரும் எங்கெங்கு சென்றீர் நாரதரே, நாரதரே, நாரதரே. நீரும் எங்கெங்கு சென்றீர் நேராக ஏதோ கண்டீர், கண்டதை என்னிடத்தில் கனிவோடு உரைத்திடுவீர். இனிதான சுரஞான, இனிதான சுரஞான இசை மேதையே. நாரதரே, என்றுமில்லாது இன்று தாங்களுடைய மதி முகத்தை நோக்குகின்ற பொழுது கனிவு, பூரிப்பு, மகிழ்ச்சி தென்படுகிறது.
முருகா,
வரகத்த மார்க்கத்தில் கொண்டு வந்திருந்தால் என்னுடைய கரத்திலே தாருங்கள், அல்லது கண்டு வந்திருந்தால் அச்செய்தியை திருவாய் மலர்ந்து உரைக்க வேண்டும். நான் செவியார கேட்க வேண்டும்.
தங்களை காண வந்ததே மகிழ்ச்சி தானே. தங்களை கண்டாலே மகிழ்ச்சி. வருகிற வழியிலே வேலிமலை சாரலிலே துணைச்சோலையின் மத்தியிலே அழகான கனி ஒன்றை கண்டு வந்திருக்கிறேன்.
கனியா கண்டு வந்தீர்களா?
ஆமா,
ஏற்கனவே கொண்டு வந்து கொடுத்த கனியினால இன்று கண்டு வந்த கனியினால
படை வீடு கட்டியது, இன்னொரு வீடு வாங்கலாம், கவலைப்படாதீங்க.
என்ன கோடிக்கணக்கில் வாங்கலாமா?
அது உங்க சௌகரியம், பணம் வச்சிருக்கவர் நீங்க, எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கு.
சரி,
இருந்தாலும் நீங்க தான் வீடு அமைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்காகவே பக்தர்களால் உருவாக்கப்பட்ட வீடு இருக்கு, அங்க போய் கிரக பிரவேசம் செய்யணும்.
இருக்கு. அப்படியா?
ஆமா, நான் வீடு எல்லாருக்கும் கிடைக்கணும்.
சரி, கனிக்கு சிறப்பு உண்டா?
நான் சொல்ற வீடு எது தெரியுமா? அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற பேரின்ப நிலையை எல்லோருக்கும் முக்தியை கொடுக்க வேண்டும்.
சிற்றின்பம் இல்லை, வேண்டாம்.
ஆமா, சிற்றின்பம் வேண்டாம், அதனால பெரிய வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறதுனால கனியினுடைய மகத்துவத்தை சொல்றேன் கேளுங்க.
கூறுங்கள் பார்க்கலாம்.
மாசில் வீணையோ மாலை மதியமோ வீசு தென்றலோ வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. மாங்கனிக்கும் தேக்கதலி
மாங்கனிக்கும் தேன்கதலி
வங்கனிக்கும் மேலினிக்கும்
பங்கனிக்கும் மேலினிக்கும்
ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா முருகா குமரா மால் மருகா.
மாங்கனிக்கும் தேன் கதலி மாங்கனிக்கும் தேன் கதலி மாங்கனிக்கும் தேன் கதலி பங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனிகை கண்டு மனம் புரித்தே நான் நான் ஆ ஆ ஆ ஆ.
நான் கனிந்தேன் அக்கனியை இக்கணமே
நான் கணிந்த அக்கணிகை இக்கணமே
பொய்யா கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா
கொய்தனைத்து கொள்வே.
முருகா முருகா குமரா மால் மருகா. மா வாழை பலா என முக்கணிகளுக்கு மேலான கனி,
மா பழம் வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணிக்கும் பெருமையான கனி, விசித்திரமான கனி இருக்கட்டும்.
மேலான கனி, வித்தியாசமான கனி, ஆதார கனி, அவதார கனி, அவதார கனி.
சிலாக்கியம் உண்டா? ஆமா, அவதாரம் தானே, அது அப்புறம் வச்சு. சாக்கியம் என்ன முனியே ஆ
சாக்கியம் என்ன முனியே
மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற ராஜம் என்ன முனிவே முனிவே முனிவே.
சுமை தரும் தேர்கனியே
துணை வருவேன்
சானித மகச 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 நோக்கும் பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம் சுமை தரும் தேர்கனியே கனியே கனியே.
அது நோக்குகின்ற பொழுது மெய்வாய் செவி கண் மூக்கு என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கும் சுவை தரக்கூடிய கனியா, வித்தியாசமான கனியாக அவர்கள்.
ஆமா, கண் வாய் மெய் மூக்கு செவி.
அப்படியா?
பாருங்க, பாரத நாட்டுக்காக பாடுபட்டார். கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் 5 வருஷம் 6 வருஷம் கோவை சிறையில இருந்து வெளியில வரும்போது அவர் அழைக்க ஒரு உள்ள இல்லை. நாட்டுக்காக சொத்த பூரா வித்தவர்.
சரி,
பாரதியும் சுப்பிரமணிய சிவம் தான் அங்க நின்றாராம். இன்னைக்கெல்லாம் நாட்டுல அக்கிரமம் பண்ணலாம் பாத்தீங்கன்னா நமக்கு பெரிய இடத்து பொருளா போயிருந்தோம்.
பாத்தியலா சிறையிலிருந்து
இங்க வாங்க, விஷயத்துக்கு வாங்க.
வேண்டாம், அது ஏன் நமக்கு வேண்டாம்.
கண்டு வந்தது பெண்டு.
அப்படியா?
ஆமா
சின்னவனை தானே பார்த்துட்டு வந்தியா?
ஆமா, இளையவ வள்ளிய பார்த்து வந்தேன்.
என் வள்ளிய பாத்தியலா?
பார்த்தேன்.
நலமாக இருக்கிறாளா?
நலம், தங்களுடைய கருணை இருக்கும்போது நலத்திற்கு என்ன குறைவு?
எமை பற்றி எடுத்து கூறினீர்களா?
ஆமா,
பொண்ணு
அவர் பாருங்க, அதான் வழக்கு பழமொழி, பழைய மொழி.
இருக்கட்டும். ஆமா ஆமா,
அதனால பழமொழிகளுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு.
பெண் பார்க்க போறோம்னா சொல்றோம், பொண்ணு பார்க்க போறோம்னு சொல்றோம்.
வள்ளிய இல்ல இல்ல, அவர் வேற சொல்றாரு, நான் சொன்னதுக்கு ஒரு.
ஆனா
அதனால தாங்கள் இப்படியே செல்லாமல் வேடுவனாக சென்று மான்குட்டி வந்திருப்பதாக வழக்கு வைத்து அழைத்து வாருங்கள் திருத்தணிகைக்கு.
எப்படி செல்ல வேண்டும்? அப்படியா?
திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் பார்க்கிறேன்.
அப்படியா?
ஆமா, பாமாலை வாடி பூமாலை இரண்டு.
திருமணத்துக்கு என்ன கொண்டு வருவீங்க? பாமாலை வாடி பூமாலை கொண்டு வரும் தாங்களுக்கு புகழ் மாலை சுட்டி வரவேற்கின்றேன்.
நல்ல வேளை நீங்களும் வாரச்சனை கேட்கிறீங்களோன்னு பார்த்தேன்.
சென்று வரட்டும்.
திருமணத்துக்கு என்ன கொண்டு வா?